ஹலோ.
ஹலோ.
ஹலோ சாமி, ஃபோனில் அருள்வாக்கு சொல்லுங்களா?
ஆமாம் சார், நீங்கள் எந்த ஊர்லேருந்துங்க?
விழுப்புரம் பக்கம் சாமி.
விழுப்புரம் பக்கம். யார் உங்களுக்கு என் நம்பர் கொடுத்தாங்க?
நான் யூடியூப்பில் இப்போ பார்த்தேன் சாமி.
யூடியூப்பில் எடுத்தீங்க. ஓகே சார், ஒரு 11 மணிக்கு சார். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி நான் கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன் சார். நாளைக்கு பேசிக்கலாமா
சரி சார், நாளைக்கு எப்போ சார் சாமி கும்பிடுவேன்?
சார்? இப்போது நீங்கள் உங்கள் வீடு இருக்கு இல்லையா, நீங்கள் குடியிருக்கிறீங்க இல்லையா, வலது பக்கம் ஒரு பெண் தெய்வத்தோடைய ஆலயம் இருக்குது.
ஆமாம். ஆமாம் சாமி.
சரிங்களா?
ம்.
அந்த அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு, எந்த ஊர் சொன்னீங்க நீங்கள்?
ம். விழுப்புரம் பக்கம் சாமி. இப்போ நான் கோயிலில் தான் இருக்கேன்.
இல்லை இல்லை, அது ஓகே. எது நான் சொன்ன அது நான் அடையாளம் சொன்ன கோயிலில் தான் இருக்கிறீங்களா?
இல்லை சாமி, நான் வச்ச கோயில் குலதெய்வம், நான் வச்ச கோயில்.
அது ஓகே. நான் சொன்னது வந்து நீங்கள் குடியிருக்கிற இடத்துக்கு வலது புறம் ஒரு ஆலயம் தெரியுதுங்க, பெண் தெய்வத்தோட ஆலயம்.
இடதுபுறம் தான் சாமி இருக்குது, மேற்கு இருக்குது, நம்ம வீட்டுக்கு மேற்கு மாரியம்மன்.
ம் சரி. மேற்க
ம்.
இல்லையே, வலது பக்கம் வேற ஏதாவது கோயில் இருக்கா சார்? வலது புறம் இருக்கிற கோயில் தான் காட்டுதுங்க. உங்கள் வீட்டுக்கு வலது புறம் பக்கத்தில் இல்லைனாலும் கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் இருக்கும்.
ஆ இருக்குது சாமி. வலதுபுறம்னா ரோட்டில் இருக்குது, வலதுக்கு புறம்.
அப்புறம் எப்படி குழப்புறீங்க?
ஆமாம் இருக்குது.
எங்கேருந்தோ நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அங்கேயே இருந்துட்டு நீங்கள் குழப்புறீங்க. சரி ஓகே.
ஆமாம் சாமி, ஆமாம்.
நான் ஈரோடு சார். சரிங்களா?
சரி சாமி.
அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு, சரியா, உங்கள் குலதெய்வம் கோயிலில் நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோங்க.
ம். ம்.
அதில் அந்த கோயிலேருந்து ஒரு கனி கொண்டுட்டு வந்து உங்கள் வீட்டு சாமி ரூமில் வச்சுக்கோங்க.
ம்.
ரெண்டாவது, நான் சொன்ன கோயில், நான் அடையாளம் சொன்ன கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அந்த கோயிலேருந்து ஒரு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
ம். ம்.
மறுநாள் நாளைக்கு மத்தியானம் ஒரு 11:30 மணிக்கு கரெக்டாக கூப்பிடணும். சரிங்களா?
ஆ சரி சாமி. இது கட்டணங்களா ஃப்ரீங்களா சாமி?
அதெல்லாம் பரவாயில்ல சார், கஷ்டம் தானே வர்றீங்க.
சரி சாமி, சரி சாமி.
சரியா சார்?
சரி சாமி. சரி சாமி.